அந்த குர்ஆனும் ஆயத்துகள் எப்படி இப்படி இருக்கிறதோ இதற்கு அது செய்தார்கள். ஆனால் ஜுசுகள், பாராக்கள் தர்த்தீபாக இல்லை. ஒரு இடத்திலே ஒரு தொகுப்பாக ஒரே ஒரு தொகுப்பு இருந்தது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலே எல்லா குர்ஆனையும் சேர்த்து அந்த தொகுப்பு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் வந்தது. அதற்கு பிறகு அந்த குர்ஆனுடைய ஒரு இது அவர்களுடைய மகள் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே வந்தது. அதற்கு பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலம், அவர்களுடைய காலத்திலே இஸ்லாம் அரபிலிருந்து வெளியே சென்றது. அப்பொழுது நிறைய குர்ஆன் தேவைப்பட்டது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு என்ன நினைத்தார்கள்? நாங்கள் இந்த குர்ஆனை காப்பியாக நிறைய அந்தந்த ஊருக்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்லி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு முயற்சித்தார்கள். ஒரு 7 குர்ஆன் கைகள், அந்த நேரத்தில் பிரிண்டர் எல்லாம் இல்லை, கையிலே தான் எழுத வேண்டும். ஒரு 7 பாகமாக ஒரு 7 குர்ஆனை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாராவுடைய தர்த்தீபாய் அப்படி 7 குர்ஆனை அவர்கள் செய்து அவர்கள் தர்த்தீபு கொடுத்து மக்காவில் ஒரு குர்ஆன், மதீனாவில் ஒரு குர்ஆன், ஷாம் நாட்டிற்கு ஒரு குர்ஆன், யமன் நாட்டிற்கு ஒரு குர்ஆன், பஸ்ராவிற்கு ஒரு குர்ஆன், கூஃபாவிற்கு ஒரு குர்ஆன், பஹ்ரைன் என்று அந்த நேரத்தில் இருந்த பெரிய பெரிய அந்த நாடுகளுக்கெல்லாம் அந்த ஊர்களுக்கெல்லாம் குர்ஆனை சப்ளை செய்தார்கள், அங்கே கொடுத்தார்கள். அதற்கு பிறகுதான் முழு சமுதாயமும் ஒற்றுமையாக ஒரு ஃபத்வா வந்தது. இதற்கு பிறகு குர்ஆன் எழுத வேண்டும் என்று சொன்னால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் எப்படி எழுதப்பட்டதோ அதே போலத்தான் எழுத வேண்டும் என்று. ஆனால் அந்த குர்ஆனிலும் கூட இது நுக்தாக்கள் இல்லை. அரபியர்கள் அவர்களுக்கு நுக்தா தேவையில்லை, ஐராப் தேவையில்லை, ஜபர் சேர் பேஷ் எல்லாம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த தர்த்தீப் கொடுத்த அந்த குர்ஆனிலே ஜபர் சேர் இல்லை, அதே போல நுக்தாக்கள் எல்லாம் இல்லாததான் இருந்தது. அதற்கு பிறகுதான் ஹரகாத்துகள், ஜபர் சேர் பேஷ், நுக்தாக்கள் எல்லாம் அதற்கு பிறகுதான் போடப்பட்டது. ஏன் என்று சொன்னால் அரபிகளுக்கு நுக்தா தேவையில்லை. அரபியுடைய அவர்களுடைய லாங்குவேஜ் அரபி தான், அவர்கள் சரியாக அவர்கள் படித்துக் கொள்வார்கள்.